இதெல்லாம் என்ன பார்க்க முடியலடா, சீக்கிரம்.
இப்ப நான் காட்ட போற இந்த வீடியோவை நீங்க எபிசோட்ல பாத்துருக்க மாட்டீங்க. விக்ரமும் சுபிக்ஷாவும் செஞ்ச இந்த தப்ப சேனல் ஏன் மறைக்க பாக்குறாங்கன்னு தெரியல. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் புரியும். நண்பர்களே, இன்றைக்கு நடந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை நீங்க ஒரு வெர்ஷன் பாத்திருப்பீங்க. ஆனா நான் இப்போ உங்களுக்கு வேற ஒரு வெர்ஷன் காட்ட போறேன். வாங்க பார்க்கலாம்.
தாலாட்டிட்டு இருக்கு.
Last minute.
Task என்னன்னா, ஒரு காயின் இருக்கும். அந்த காயினை பஸர் அடிச்சோனே எடுத்து யார் மேலயாவது ஒட்டணும். கடைசியாக அந்த காயின் யார் மேல இருக்கோ அவங்க அந்த கேம்ல அவுட். இந்த டாஸ்கை 3 மினிட்ஸ்க்குள்ள முடிக்கணும். இதுதான் அந்த டாஸ்க்.
ஆனா இங்க விக்ரம் ஒரு வேலையை பண்றாரு. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சபரியை லாக் பண்ணி அவர் மேல காயினை வச்சு இந்த கேம்ல இருந்து வெளியே அனுப்பலாம்னு சொல்றாரு.
ஃபர்ஸ்ட் நம்ம சபரியை தான் இது பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் சபரியை எக்ஸிட் பண்ணிட்டு அடுத்த ஆள்.
அதுக்கு எல்லாரும் புரிஞ்சதுமா புரியாமலா ஓகேன்னு சொல்றாங்க.
அவர் சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்ட் சபரியை லாக் பண்ணி கேம் விட்டு வெளியே போக வைக்கிறாங்க. ஆனா சபரியை லாக் பண்றப்போ திவ்யாவும் பார்வதியும் அதுல இன்வால்மெண்ட் காட்டல.
ஓட விட்டு பிடிங்கன்னு சொன்னேடா.
பார்வதி இந்த கேம் ஃபேரா இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அத பத்தி எல்லாம் யாரும் அங்க யோசிக்க கூட இல்ல.
விக்ரம் யாரு ஸ்ட்ராங்கா அவங்க முதல்ல அமுக்கி பிடிக்கிறாங்க.
பிக் பாஸ் சபரி அவுட்னு டிக்ளேர் பண்றாரு.
சபரி இந்த போட்டியை விட்டு வெளியேறும் முதல் நபர்.
அடுத்து இதே மாதிரி கம்ருதீனையும் இதே போல பண்ணி அவுட் பண்ணலாம்னு விக்ரம் சொல்றாரு. எல்லாரும் ஓகேன்னு சொல்றாங்க. ஆனா திவ்யாவும் பார்வதியும் இது ஃபேர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும் யாரையும் லாக் பண்ணவும் இல்ல, எங்களுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இதுல விருப்பமே கிடையாது. இந்த மாதிரி போட்டு அமுக்குறது இல்ல, எனக்கு பிடிக்காது, எனக்கு வேண்டாம்.
அவங்க அவங்க கேம் விளையாடட்டும் வினோத், அதனால என்ன?
இப்ப விக்ரம் பிளான் படி கம்ருதீனை டார்கெட் பண்றாங்க, லாக் பண்றாங்க. கம்ருதீனால சுத்தமா அசைய கூட முடியல. அப்ப பார்வதி கம்ருதீனை வெளில புடிச்சு இழுக்கிறாங்க. ஆனா பார்வதியால ஒண்ணுமே பண்ண முடியல.
எந்திரி எந்திரி, come on. No no, if someone is trying to push நான்
இவங்க பிளான் படி கம்ருதீன் இந்த கேம்ல அவுட் ஆகுறாரு. அவரும் இந்த கேம் ஃபேரா இல்ல சொல்லிட்டு போறாரு.
கமருதன் இந்த போட்டியை விட்டு வெளியேறும் இரண்டாவது நபர்.
அடுத்து பார்வதியை டார்கெட் பண்றாங்க. பார்வதி வேகமா ஓடி போய் சோஃபா கீழ ஒளியறாங்க. அப்ப எல்லாரும் பார்வதியை லாக் பண்றாங்க. டைம் போயிட்டே இருக்கு.
அப்ப கம்ருதீன் வினோத் கிட்ட சைகையில சொல்றாரு, அந்த காயினை எடுத்து விக்ரம் பின்னாடி ஒட்டிடணும். வினோத்தும் அதை பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா சாண்ட்ரா அதை பண்ண விடல. ஜஸ்ட் மிஸ்ல விக்ரம் எஸ்கேப் ஆகி.
ஏய் சும்மா இப்படி சொல்லாத, சரி கேவலமா இருக்கு.
இப்பதான் கேமோட முக்கியமான கட்டம். ஆரோராவுக்கு விக்ரம் ஏதோ அவருக்கு ஃபேவரா பண்றாரு புரிய வருது. அப்போ ஆரோரா விக்ரமுக்கு தெரியாம ஒரு பிளான் சொல்றாங்க.
யாருக்கோ ஒட்டி கடைசி நிமிஷம்
யாராவது ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணி லாக் பண்ணலாம், அவங்க மேல காயின் ஒட்டலாம். அப்ப விக்ரமும் நம்ம கூட இருப்பாரு. டைம் போட்டோம். லாஸ்ட் செகண்ட்ல அந்த காயினை எடுத்து விக்ரம் மேல ஒட்டி விக்ரம கேம்ல அவுட் பண்ணலாம் சொல்றாங்க. இத சுபிக்ஷா கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த பிளானுக்கு ஓகேன்னு தான் சொல்றாங்க.
உங்களுக்கெல்லாம் சோத்த போட்டு உங்க வயித்தையும் உங்க வாயையும் ஒப்புனதுக்கு நல்லா அப்பதான் போட்டதை ஆக்கி திண்டு போட்டு நாலு பக்கம்.
பிளான் படி திவ்யாவை செலக்ட் பண்ணி டார்கெட் பண்றாங்க, லாக் பண்றாங்க. டைம் போயிட்டே இருக்கு.
அடிச்சிருக்க பாரு, நல்ல ட்ரிக்ஸ் டா. கடிக்கிட்டா விக்ரம் கையை பிடிச்சு இப்படி கை பாரு எசமா கொடுத்திருக்க.
காயினை எடுத்து விக்ரம் மேல ஒட்டலாம்னு வினோத் திவ்யா கிட்ட வராரு. ஆனா அப்ப சுபிக்ஷா பண்ற வேலையை பாருங்க.
வலி வேற இருக்குடா உனக்கு.
சிறிதாகி போவேனோ.
நீ ரொம்ப இது
ஆனா அதை எடுக்க வேண்டாம், அடுத்த ஆள் கிட்ட பண்ணிக்கலாம், திவ்யா அவுட் ஆகட்டும்னு சுபிக்ஷா சொல்லி வினோத் பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க. இப்ப திவ்யாவும் கேம்ல இருந்து வெளியே போறாங்க.
திவ்யா இந்த டாஸ்கை விட்டு வெளியேறிய நான்காவது நபர்.
இந்த நேரத்துல பிக் பாஸ் எல்லாரையும் வீட்டுக்குள்ள போய் அங்க இருந்து கேம் விளையாட சொல்றாரு.
போட்டியில் இருக்கிறவங்க வீட்டுக்குள்ள எங்க வேணாலும் இல்ல, கார்டன் ஏரியாவை தவிர.
எல்லாரும் உள்ள போறாங்க. கேம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த டைம் விக்ரமும் சுபிக்ஷாவும் ஆரோராவை டார்கெட் பண்றாங்க.
நான் அவங்க எல்லாம் வந்து நம்ம தேடி வந்து ஒட்டுவாங்கன்னு நினைச்சேன்.
லாக் பண்றாங்க. ஆரோரா மேல காயின் ஓட்டுறாங்க. டைம் போயிட்டே இருக்கு.
இவ்வளவு நாள் நாங்க நம்ம தேடி இந்த டீம் எல்லாம் தேடி இந்த எலி மாட்டிட்டு.
1 மினிட்.
அப்ப ஆரோரா சைகையால சுபிக்ஷா கிட்ட காயின் எடுத்து விக்ரம் மேல ஒட்ட சொல்றாங்க. அப்பயும் சுபிக்ஷாக்கு ஒண்ணுமே புரியாத மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அதை கொஞ்சம் பாருங்களேன்.
இதெல்லாம் என்ன பார்க்க முடியலடா, சீக்கிரமா க்ளோஸ் பண்ணுங்கடா.
பைத்தியக்கார நாயே.
நீ சொல்ல வேண்டியது.
நேத்து நைட்டு.
அடுத்து சாந்த்ராவை டார்கெட் பண்றாங்க. அவங்க மேல காயின் ஒட்டுறாங்க. விக்ரமும் சுபிக்ஷாவும் சாந்த்ராவை டைட்டா லாக் பண்ணிருக்காங்க.
என் கூட கீழ வரீங்க.
வாங்க அப்படியே உள்ள கூட்டு போங்க.
மாட்டிருக்கு பாரு அந்த இதுல.
லாஸ்ட் 15 செகண்ட்ஸ்ல அப்ப வினோத் அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஆனா விக்ரம் சாண்ட்ரா கிட்ட அந்த காயினை டைட்டா புடிச்சு வச்சிருக்காரு.
வினோத் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அந்த காயின் எடுத்து விக்ரம் மேல ஒட்ட முடியல. அப்ப கூட சுபிக்ஷா வினோத்துக்கு ஹெல்ப் பண்ணல.
என்னங்க இது?
இப்ப விக்ரமுக்கு டவுட் வருது, வினோத் எதுக்கு காயின் எடுக்க ட்ரை பண்ணாருன்னு. அப்பதான் விக்ரமுக்கு இவங்களோட பிளான் புரியுது.
அங்க பாரு, அங்க கேளு உங்க தங்கச்சி.
அடுத்து டாஸ்க் பஸர் அடிக்குது. இந்த டைம் சுபிக்ஷா வினோத்த விக்ரம் மேல காயின் வைக்க சொல்லி மோட்டிவேட் பண்றாங்க. வினோத்தும் காயின் எடுக்கிறாரு. கார்டன் ஏரியால இருக்காங்க.
டைம் ஆகட்டும்.
அப்ப சுபிக்ஷா விக்ரம் மேல ஒட்ட சொல்லி சொல்றாங்க. ஆனா வினோத் சும்மா இருக்காரு. அந்த நேரத்துல சுபிக்ஷா நான் டைம் சொல்றேன், நீங்க அவர் மேல ஒட்டுங்க சொல்லிட்டு உள்ள போறாங்க.
நான் டைம் சொல்றேன், டைம் சொல்றேன், டைம் சொல்றேன், டைம் சொல்றேன், டைம் சொல்றேன்.
ஆனா உள்ள போன சுபிக்ஷா ரொம்ப நேரம் ஆகியும் டைம் சொல்லல. வினோத்துக்கு டவுட் வந்து உள்ள போய் பார்த்தா சுபிக்ஷா ரூம்ல ஒளிஞ்சிட்டு இருக்காங்க.
விக்ரம் கே போலாமே, விக்ரம் கே போலாமே.
அத பார்த்துட்டு வினோத் நேரா சுபிக்ஷா கிட்ட போறாரு. அப்ப சுபிக்ஷா பயத்துல விக்ரம் கிட்ட போங்கன்னு சொல்றாங்க.
விக்ரம் விடுங்க, விக்ரம்க்கு போங்க, அவங்க ஓடிட்டு இருக்காங்க.
வினோத் அங்க ஒரு தரமான சம்பவம் பண்ணாரு.
போங்க, நான் வரேன், போங்க போங்கண்ணே, போலாம் போங்க.
பேசிட்டே இருக்க, அப்ப தற்சமயத்துக்கு நீ வச்சுக்கணும். சுபிக்ஷா மேல காயினை ஒட்டிட்டு வந்துருவாரு.
சுபிக்ஷாக்கு செம்ம கடுப்பாயிடும். அவங்க நேரா வினோத் மேல காயின் ஓட்ட போவாங்க. வினோத் வீடு முழுக்க ஓடிட்டே இருப்பாரு. சுபிக்ஷாவால அவரை பிடிக்கவே முடியாது.
ஆனா சுபிக்ஷா அங்க இருக்கிற விக்ரம் மேல அந்த காயினை ஒட்ட மாட்டாங்க. அதுதான் ஹைலைட்டே. கடைசியில டைம் முடிஞ்சதும் காயின் சுபிக்ஷா கையிலேயே இருக்கும். சுபிக்ஷா கேம்ல அவுட் ஆகி வெளியே போயிடுவாங்க.
சுபிக்ஷா இந்த போட்டியை விட்டு வெளியேறும் ஏழாவது நபர்.
இப்ப லாஸ்டா விக்ரமும் வினோத் மட்டும் தான் இருப்பாங்க. பஸர் அடிக்கும். விக்ரம் காயினை எடுப்பாரு. வினோத் மேல ஒட்ட ட்ரை பண்ணுவாரு.
ஆனா எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அவரால் வினோத் மேல ஒட்ட முடியாது. கடைசியில வினோத் இந்த டாஸ்க்ல வின் பண்ணி 9 பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரு.
இப்ப நான் சொன்னேன்ல, இதுதான் பிக் பாஸ்ல இன்னைக்கு நடந்த விஷயம். ஆனா எபிசோட்ல ஏன் விக்ரம் பண்ண வேலையும் சுபிக்ஷா பண்ண வேலையும் எதுவுமே வரல? அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்காக நைட் ஃபுல்லா கண்ணு முழிச்சு இந்த வீடியோ ரெடி பண்ணிருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோல பார்க்கலாம் நண்பர்களே.